ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 சத்தான டேஸ்டியான விட்டமின் சி சத்து உள்ள பழத்தில் தான் இன்றைக்கி நம்ம ஜாம் செஞ்சுருக்கோம். வாங்க இதுலன்னு பார்க்கலாம். ஆரஞ்சு பழத்தில் தான் நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாந்திராஜ் பேசுகிறேன். இப்போது இந்த மூணு ஆரஞ்சு பழத்தை நல்லா கழுவிட்டு தோல் எடுத்து தனியாக வச்சுட்டு அதில் உள்ள அந்த சதை பகுதியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அதில் சின்ன சின்ன குட்டி நார் இருக்கும், அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இது மாதிரி க்ளீனாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம்னாக்கா இந்த தோல் பகுதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு அந்த சீடையும் எடுத்துகிட்டு இப்போ இந்த சதை பகுதியை மட்டும்தான் நம்ம தனியாக எடுத்து பிரித்து வைக்க போகிறோம். அதில் தான் ஜாம் செய்யணும். இந்த தோல் பகுதி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஒரு மாதிரி நார் நாராக வரும், நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் சதை பகுதியாக தான் எடுத்துருக்கோம். மூணு ஆரஞ்சு பழத்துக்கு ஒரு அரை கப் அளவு தான் வந்திருக்கு நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். அதில் ஒன்று ரெண்டு அந்த சதைப்பகுதி அடிப்படாமல் இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தோல் பகுதி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா இருக்காது. இப்போ நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இதில் நான் குழம்பும் வச்சுருக்கேன். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னாக்கா, மண் சட்டியில் வந்துட்டு நம்ம இனிப்பு காரம் செஞ்சுட்டு இனிப்பு செஞ்சோன்னாக்கா அந்த ஸ்மெல்லு வரும் சில சில டைம் நம்ம சமைக்கிறப்ப. அப்போ என்ன பண்ணுறீங்கனாக்கா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டிங்கனாக்கா அந்த தண்ணியில் வந்துட்டு அப்படியே ஆயில் மாதிரி மிதக்கும். அது எல்லாமே அந்த ஆயில் எல்லாமே இந்த தண்ணியோடு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக விளக்கிட்டு திரும்ப நல்லா கழுவிட்டு திரும்ப அது மாதிரி ஸ்வீட்டெல்லாம் செஞ்சிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த குழம்பு ஸ்மெல்லும் வராது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த டிப்ஸு. பாருங்கள், நான் இப்போ வந்துட்டு நான் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கொஞ்சம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் பட்டர் வந்துட்டு ஒரு சின்ன க்யூபு கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு பட்டர் ஸ்மெல் பிடிக்கல வேணான்னு சொன்னீங்கன்னாக்கா சேர்த்துக்க வேணாம். நான் பட்டர் ஸ்மெல்லு பிடிக்கும், பசங்களுக்கும் நல்லா அந்த வாசம் நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு பெரிய டீஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு பழத்துக்கு ஒரு ஸ்பூனுங்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட பனை வெல்லம் பனங்கற்கண்டு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வெல்லமும் சேர்த்து செய்யலாம். அதாவது சர்க்கரை சேர்த்தோம்னாக்கா, ஜீனி சேர்த்தோம்னாக்கா நமக்கு வந்துட்டு கலர் வேறு மாதிரி கிடைக்கும். இது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதுனால உங்களுக்கு பிளாக் கலரில் தெரியுது. ஆனாலும் எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள். கலர் எதுவுமே நம்ம சேர்க்கல இதில். பாருங்கள் எவ்வளோ எல்லோ கலராக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஹோம்மேடாக செஞ்சு கொடுத்தோன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தி பிள்ளைங்களுக்கு எந்த நோய் நொடியும் வராது. வீட்டில் செஞ்சு கொடுக்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பெட்டர்.
நம்ம வீட்டில் பிள்ளைகள் நல்லா செஞ்சு கொடுத்தனாக்கா அவங்க நல்லா ஹெல்த்தியாக வளருவாங்க. அவங்களோட லைஃபு அவங்களுடைய ஹெல்த்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா நான் அழகுக்காக இந்த ப்ரெட்டை லைட்டாக டிப் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் என்ன கலரில் இருக்குது பாருங்கள், அப்படியே கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ பையனுக்கும் பொண்ணுக்கும் தான் நான் எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்கேன். பையன் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ நீங்கள் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனை அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.